இவருக்கும் அஞ்சு பிள்ளைங்க. அக்கா தங்கச்சிங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்து அவங்க மாற்றி மாற்றி பிரசவத்துக்கு வந்தால் வந்தபோது அவங்களுக்கு சலிப்பு இல்லாமல் அவங்களுக்கு வேணுங்கிறத செஞ்சு சீர்வரிசையோடு அனுப்பி வச்சார். அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு தேவையான அரிசி பருப்பு வருஷத்துக்கு வேணுங்கிற அளவு வாங்கி ஸ்டாக் வச்சுக்குவார். இப்படி நல்ல குணம். அலுவலகத்தில் ஒரு ஆஃபீஸர் மாறி போனாலோ இல்லை ஒரு ஆஃபீஸர் மாறி வந்தாலோ அவங்களுக்கு வேணுங்கிற உதவி செஞ்சு வீடு பிடிச்சி அவங்களுக்கு எல்லா உதவியும் செய்வார். யாருக்கு என்ன உதவி வேணாலும் ஓடி ஓடி செய்வார். அதனால் இவருக்கு அலுவலகத்துலேயும் நல்ல பேர், அக்கம் பக்கத்துலேயும் நல்ல பேர். கடின உழைப்பாளி, என்ன வேலை கிடைச்சாலும் செய்வார். ஏன்னா குடும்பத்தை தாட்டணும் தானே, குடும்ப செலவை தாட்டணும் தானே, குழந்தைங்கள நல்லா படிக்க வைக்கணும், நல்ல வேலைக்கு அனுப்பணும்னு ஒரு ஆசை இவருக்குள்ளுக்குள்ளே ஒரு ஆசை வந்துடுச்சு. ஏன்னா இவர் ஒரு அரசு ஊழியர்னால நிறைய பேர்த்த பார்க்கும்போது தான் குழந்தைங்களும் அப்படி ஆஃபீஸில் வந்து உட்காந்து வேலை செஞ்சு சம்பளம் வாங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இவரோட மனசில் எப்போவும் அந்த எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்கும். அழகான பொண்டாட்டி, கண்ணுக்கு நிறைஞ்ச குழந்தைங்க, அன்பான அம்மா, தங்கச்சி, கூட பிறப்புங்களும் நல்லா இருக்காங்க. நல்ல வசதியான இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்து அதனால இவருக்கு ரொம்ப பெருமை ஜாஸ்தி. என்னை எப்படி இருந்தாலும் நல்ல குடும்பத்தில் கட்டி கொடுத்ததுனால அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கள இவரை வாழ்த்துவாங்க, இப்படி ஒரு நல்ல பையன் அந்த அம்மாவுக்கு பிறந்திருக்கு பாருன்னு. அதனால் அவருக்கு ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி தன் குழந்தைங்களையும் எப்படியாவது முன்னுக்கு கொண்டு வந்துடணும் அப்படின்னு அவர் ரொம்ப முயற்சி பண்ணி கிடைச்ச வேலைக்கெல்லாம் போவார், கடனை வாங்குவார், கடனை அடைப்பார், எல்லாத்துக்கும் மனம் குளிர செய்வார். சீர்வரிசையெல்லாம் தங்கச்சிங்களுக்கு மனம் குளிர செய்வார். ஒவ்வொரு வாரம் மாற்றி மாற்றி தங்கச்சிங்க வீட்டுக்கு வரணும். வரலைன்னா அடுத்த வாரம் வந்தால் கேட்பார், ஏம்மா போன வாரம் நீ வரல அப்படின்னு கேட்பார். அந்த அளவுக்கு எல்லாத்தையும் உபசரணையாக வச்சுருந்தார். இப்படி இருந்தவருக்கு தான் இப்படி இருந்தவருக்கு தான் ஒரு நாள் திடீர் தூக்கத்திலேயே இவருக்கு உயிர் போயிடுது. காலையில் எழுந்திரிச்சு பார்க்குறாங்க, இவர் இறந்து போயிருக்கார். என் என்ன செய்கிறது, மனுஷனோட விதி இவ்வளோதான் தான் நினைக்க வேண்டியது இருக்குது. என்ன பண்ணுறது, அந்த குடும்பமே அல்லல் படுது. அங்கலாப்பில் அங்கே கூச்சல் போடுறாங்க. என்ன செஞ்சு என்ன பிரயோஜனம், அவர் போனது போனது தானே. அவரை அவர் மறைஞ்சு ஒரு மூணு மாதம் ஆச்சு. அலுவலகத்திலிருந்து வந்து அவர் நல்ல மனுஷனானால எல்லோரும் வந்து சரி அவரோட வேலையை வந்து உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது ஒருத்தருக்கு வாங்கி தரோம், யாருக்கு வா வேணும் வாங்கி கொடுக்கறதுன்னு சொல்லி எல்லோரும் கேட்குறாங்க. அப்போது எல்லோரும் ஒரே மனசாக சொல்கிறாங்க, மரிகொழுந்து பியூசி படிச்சிட்ருக்கா, இல்லை பொண்ணுக்கு கொடுத்துருங்க அதுதான் நல்லது. பையன் வந்து கம்பெனிக்கு போயிட்டுருக்கா, அவனுக்கு பிடிச்ச வேலை கம்பெனி வேலை. மற்ற பிள்ளைங்கெல்லாம் படிச்சிட்ருக்காங்க, மற்ற நாலு பிள்ளைங்களும் படிச்சிட்ருக்காங்க, அவங்களுக்கு அவ்வளோ விவரம் பத்தாது.
மரிகொழுந்து பியூசி முடிச்சிருக்கா, அவளுக்கு வேணால் அந்த வேலையை கொடுத்துர்லாம், நாங்கள் எல்லாம் ஒரு மனசாக கையெழுத்து போடுறோன்னு எல்லோரும் ஒரு மனசாக கையெழுத்து போட்டு மரிகொழுந்துக்கு வேலை வாங்கி கொடுக்குறாங்க. அவரோட இறந்த பண்டு, அவருக்கு சேர வேண்டிய பணமெல்லாம் கவர்மெண்ட்லேருந்து உடனே உடனே சீக்கிரமாக எல்லோரும் ஏற்பாடு பண்ணி வாங்கி கொடுத்துட்றாங்க.